வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன். கொழும்பில் அமைந்துள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சண்முகநாதன் வினோதர்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். வடமாகாண தொண்டராசிரியர்கள் யாழ்ப்பாணத்தில் இன்றும் உண்ணாவிரதத்தில். கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சை ஆரம்பம். பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு இன்றும் தொடர்கின்றது. குளிர்பானங்களில் அடங்கியுள்ள சீனியின் அளவு தொடர்பில் குளிர்பான போத்தல்களின் மூடிகளுக்கு நிறமூட்டும் நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தோனேஷியாவுக்கு சென்றுள்ள பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட தூதுக்குழுவினர் ஜகார்த்தா நகரை சென்றடைந்துள்ளனர்.
பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட தூதுக்குழுவினர் சுகர்தோ ஹத்தா விமான நிலையத்தில் இந்தோனேஷிய வர்த்தக அமைச்சர் ஹென்கர்தியாஸ்னோ லுகிதாவினால் நேற்று மாலை வரவேற்கப்பட்டனர். அமைச்சர்களான கபீர் ஹாசிம், LHM Fowzie, Sujeewa Senasinghe உள்ளிட்ட தூதுக்குழுவினர் இந்த விஜயத்தில் கலந்து கொண்டுள்ளனர்.
கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சை இன்று ஆரம்பமாகியது.
இம்முறை உயர்தர பரீட்சை 2204 பரீட்சை மத்திய நிலையங்களில் இன்று முதல் எதிர்வரும் 27ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் WMNJ Pushpakumara தெரிவிக்கின்றார். இம்முறை காபோதா உயர்தர பரீட்சையில் 3,15,605 பரீட்சார்த்திகள் தோற்றுவதுடன் இவர்களில் 2,40,991 பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் எனவும் 74,614 பேர் வெளிவாரி பரீட்சார்த்திகள் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் காபோதா உயர்தர பரீட்சைக்கு மாணவர்கள் தோற்றிய காட்சிகள் Newsfirst கேமராவில் இவ்வாறு பதிவாகின. இந்நிலையில் வவுனியா மாவட்டத்தின் 22 பரீட்சை நிலையங்களில் உயர்தர பரீட்சை இடம்பெற்று வருகின்றது என வவுனியாவிற்கான பரீட்சை இணைப்பு அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை திருகோணமலை மாவட்டத்திலும் மாணவர்கள் பரீட்சை நிலையங்களுக்கு வருகை தந்த காட்சிகள் எமது கேமராவில் பதிவாகின. புத்தளத்திலும் மாணவர்கள் மிகவும் ஆர்வத்துடன் பரீட்சை நிலையங்களுக்கு வருகை தந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். மலையக மாணவர்கள் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய காட்சிகளே இவை. இன்று ஆரம்பமாகிய உயர்தர பரீட்சைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து 8,621 பரீட்சார்த்திகள் தோற்றுகின்றனர்.
வடமாகாண தொண்டராசிரியர்கள் யாழ்ப்பாணத்தில் இரண்டாவது நாளாகவும் இன்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
யாழ் கச்சேரி அடியில் உள்ள வடமாகாண ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்பாக நேற்று காலை முதல் இந்த உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. தங்கள் நியமனத்துக்கான பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ள போதிலும் இதுவரை நியமனங்கள் வழங்கப்படவில்லை என தெரிவித்தே தொண்டராசிரியர்கள் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
எங்களுக்கு சரியான முடிவு கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் இந்த இடத்தை விட்டு அகல்வதாக இல்லை என்று சொல்லி இந்த வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த தொன்றாசிரியராகிய நாங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இதுவரைக்கும் இந்த எங்களோட சம்பந்தப்பட்ட இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது வடக்கு மாகாண அமைச்சர்களோ அல்லது மாகாண சபை உறுப்பினர்களோ எவருமே எங்களை வந்து இது சம்பந்தமான எந்த ஒரு முடிவும் அல்லது வாக்குறுதிகளும் எங்களை தரவில்லை. இப்போ எங்களுக்கு அந்த நியமனத்தை தெரிவிகள் என்ற ஒரு தீர்க்கமான முடிவு நீங்கள் இன்று தெரிவிகளாக இருந்தால் நாங்கள் இந்த இடத்தை விட்டு அகலுவோம்.
பாடசாலைகளில் ஆசிரியர் பற்றாக்குறையான நேரங்களையும் முழு சேவையையும் நாங்கள் பூரணமாக வழங்கியும் 10 வருட காலமாகியும் நாங்கள் கல்வி அமைச்சருடையோ அல்லது முதலமைச்சர் செயலகத்துக்கோ பல முறை ஏறி இறங்கி எமது விவரங்களை எல்லாம் அங்கே சமர்ப்பித்திருந்த போதும் இதுவரைக்கும் எமக்கு எதுவிதமான ஒரு தீர்க்கமான முடிவும் வழங்கப்படவில்லை. எனவே இந்த நியமனத்தை எங்களுக்கு இழுத்தடிக்காது எங்களோட குடும்ப சுமைகளையும் எமது நிலையினையும் கருத்தில் கொண்டு விரைவில் இந்த நியமனங்களை எங்களுக்கு வழங்கி உதவுமாறு அதிகாரிகளை நாங்கள் மிகவும் பணிவோட வேண்டி எமது கெஞ்சலாக கேட்டுக்கொள்கிறோம்.
2000 ஆண்டுலேருந்து படிப்பிச்சு கொண்டு வரோம். ஆனால் நாங்கள் படிப்பிச்ச பிள்ளைகள் கூடி இப்போ கேம்பஸுக்கு போயிட்டு போயும் வலிக்கிட்டு வந்து ஆசிரியராக இருக்கிறாங்க. ஆனால் இன்றும் எங்களுக்கு இதற்குரிய நியமனம் தரவில்லை. ஆனால் தெரிவு செய்யப்பட்ட நியமனத்தை தான் நாங்கள் வந்து 2 நாளாக இரவு கூடி ஒரு வெளிச்சம் இல்லாமல் புல்வெளி புத்தரையிலேயே படுத்து எழும்பியிருக்கிறோம். எங்களுக்கு எந்த ஒரு எழுத்து மூலமான ஒன்றும் இல்லாமல் ஒரு பேர் லிஸ்டை மட்டும் அனுப்பிவிட்டு இருக்கிறார்கள்.
வடமாகாணத்தை சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட தொண்டராசிரியர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பல்கலைக்கழகங்களில் கல்விசாரா ஊழியர்கள் முன்னெடுத்து வரும் பணி பகிஷ்கரிப்பில் ஊவா வெல்லஸ்ஸ பல்கலைக்கழக ஊழியர்களும் இன்று இணைந்து கொண்டுள்ளனர். தற்போது அனைத்து பல்கலைக்கழகங்களையும் சேர்ந்த ஊழியர்களும் இந்த பணி பகிஷ்கரிப்பில் இணைந்து கொண்டுள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றியத்தின் இணை ஏற்பாட்டாளர் எட்வர்ட் மல்வத்தகே கூறினார். அதிகரிக்கப்பட்ட 2500 ரூபாவினை சம்பளத்தில் இணைத்துக் கொள்ளல் உள்ளிட்ட 7 கோரிக்கைகளை முன்வைத்தே இந்த பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த வேலை நிறுத்தம் காரணமாக பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிலையங்களின் நடவடிக்கைகள் ஸ்தம்பிதம் அடைந்துள்ளன. மன்னார் திருக்கேதீஸ்வரம் பகுதியில் மனித எச்சங்கள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் கிணற்றில் இன்றும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நேற்றைய தினம் 100 சென்டிமீட்டர் ஆழத்துக்கு புதைகுழி தோண்டப்பட்டதுடன் அதிலிருந்து பல்லொன்று தடயப் பொருளாக கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று காலை ஆரம்பமான அகழ்வு பணிகள் மதிய போசனத்திற்காக தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளன. நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 2 எலும்பு துண்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. இன்றைய அகழ்வு பணிகள் தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் எமது பிராந்திய செய்தியாளர்.
தெங்கு முக்கோண வலயத்திற்குட்பட்ட புத்தளம் மாவட்டத்தில் தென்னை மரங்களுக்கு அடிக்கடி பல நோய்கள் ஏற்படுகின்றமையினால் தெங்கு தோட்ட உரிமையாளர்கள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்குகின்றனர்.
முந்தல் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கொத்தாந்தீவு பிரதேசத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் தென்னை மரங்கள் பல்வேறு நோய் தாக்கத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த பகுதியில் உள்ள சுமார் 30 ஏக்கருக்கும் அதிகமான தெங்கு செய்கை குறித்த நோய் தாக்கத்திற்குள்ளாகியுள்ளது. இதன் காரணமாக தென்னை மரங்களின் ஓலைகள் விரைவில் காய்ந்து உதிர்வதாகவும் இதனால் விளைச்சலை சீராக பெற்றுக்கொள்ள முடியாதுள்ளதாகவும் தெங்கு தோட்ட உரிமையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
ஒரு 30 ஏக்கர் தென்னந்தோட்டத்துல தான் நம்ம இருக்கிறோம். அந்த தென்னந்தோட்டத்துல இப்ப கொஞ்ச நாளா தென்னை மரத்துக்கு மயிர் கொட்டி நோய், தென்னை ஓலை அவ்வளோத்தையும் திண்டு எல்லாமே இல்லாம ஆக்கித்தான் இருக்குது. அதால தேங்காய் குறையுது. அக்கப்பக்க தோட்டத்துகளுக்கு எல்லாத்துக்கும் பரவித்தான் இருக்குது.
மாவட்டத்துக்கு இந்த தென்னம் தோட்டங்களுக்கு ஒரு நோய் ஒன்று பரவி இருக்குது. அந்த நோயை நம் தடுப்படுத்துறதுக்காக நாங்கள் அரசாங்கத்தில் அதிகாரிமார்கள்கிட்டே கேட்டுக்கொள்கின்றோம். புத்தளம், கொத்தாந்தேவ், முதல்ல அந்த பிரதேசத்தில் எல்லாம் அந்த நோய் பரவி இருக்கு. ஓலைகள் எடுக்க, ஓலைகளில் ஒரு பிரயோஜனம் எடுக்க இயலாது. எல்லாம் இது நோயாலே தேங்காய்களையும் குறைஞ்சு கொண்டு போகின்ற.
இந்த நோயினை கட்டுப்படுத்துவதற்கு தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை நடவடிக்கைகள் எடுத்து வருகின்ற போதிலும் நோயினை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இந்த நோயினை உரிய முறையில் கட்டுப்படுத்தாவிட்டால் ஏனைய பகுதியில் உள்ள தென்னை பயிர் நிலங்களுக்கும் இது பரவக்கூடும் என மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
சிந்தியுங்கள். நீங்கள் இன்று உறக்கத்தில் இருக்கும் போது காட்டு யானைகள் உங்களது வீடுகளை துவம்சம் செய்தால், தாகம் தீர்க்கும் தண்ணீரே உங்கள் மரணத்திற்கு வித்திட்டால், உங்கள் பிள்ளைகள் உயிரை பணயமாக வைத்து உடைந்த பாலத்தினூடாக பயணிக்க நேரிட்டால், இதுவே எமது நாட்டில் பெரும்பாலானோரின் வாழ்க்கை நிலையாகும். நாம் மாற்றிடுவோம், ஒன்றிணைவோம். உங்களது ஒத்துழைப்புகளுக்கு எமது Facebook பக்கத்திற்குள் பிரவேசியுங்கள்.
அல்லது அழையுங்கள் 0114 896 896. மக்கள் சக்தி 100 நாட்கள். நாம் நமது நாட்டை மாற்றிடுவோம்.
நாட்டை ஒன்றிணைக்கும் நம்பிக்கையின் சுடர். உலகை வெல்வதற்கு தயாராகும் எமது வீரர்களை பலப்படுத்த ஒன்றிணைவோம். Proud Sri Lankan.
வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் மற்றும் நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்து விளையாட்டு அமைச்சு மற்றும் கல்வி அமைச்சு, தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் என்பவற்றுடன் இணைந்து முன்னெடுக்கும் நம்பிக்கையின் சுடர் பேரணி இன்றும் தனது பயணத்தை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றது. புதிய எதிர்பார்ப்புகளுடன் புலரும் ஒவ்வொரு விடியலையும் எதிர்பார்த்து நிற்கும் எமது வீர வீராங்கனைகளின் ஒலிம்பிக் பங்கு பெற்றுதலை முன்னிட்டு இந்த பேரணி தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. இந்த பேரணி இன்று தனது பயணத்தை காலி மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் முன்னெடுத்ததுடன் இது தொடர்பான தகவல்களை நாம் எமது மணித்தியால செய்தி அறிக்கைகளிலும் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். இன்றும் எமது குழுவுக்கு மக்கள் அமோக வரவேற்பை அளித்ததுடன் வீதியின் இருமருங்கிலும் நின்ற மக்கள் தமது ஆதரவையும் வெளிப்படுத்தியிருந்தனர். ஹொரணை குறுகொடை பிரதேசத்தில் உள்ள வியாபார நிலையத்தில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவம் அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. அந்த காட்சிகளுடன் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.